ரைட், வின்னிங் கோச் என்ன சொன்னார் பார்ப்போமா? எஸ், தமிழ் தலைவாஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. சாஹில் குலியா கூப்பிட்டு வந்தேன், நரேந்தர் இன்ஜூர்டுன்னு. 40-26 ஜெயிச்சிட்டோம் தெரியும். ஓகே, கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் நரேந்தர் சப்ஸ்டிடியூட் ஆனார், how big is his injury, injury எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லு அப்படின்னாங்க. छोटा छोटा ही है அண்ட் इसलिए சப்ஸ்டிடியூட் लाया, वो நெக்ஸ்ட் மேட்ச் में आ जाएगाன்னாரு. அதான் சின்ன சின்ன இன்ஜுரி தான், அதனால தான் சப்ஸ்டிடியூட்டே கொண்டு வந்தேன், பட் அடுத்த மேட்ச்சு கண்டிப்பாக வந்துடுவாருன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், சச்சின் வந்து பெரிய ரைடரு, பட் அவர் நீங்கள் இனஃப் சான்ஸ் கொடுக்கவே மாட்டீங்களே, what reason, என்ன காரணம்னாரு. சொன்னார், थोड़ा परफॉर्मेंस में फ़र्क आ गया, इसलिए थोड़ा रेस्ट दिया और नेक्स्ट मैच में पूरा खेलेगाன்னாரு. சொன்னார். அதான் பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் டிப் ஆச்சு, நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது பர்ஃபார்மன்ஸில், அதனால் அவருக்கு ரெஸ்ட்டு கொடுத்தோம், பட் அடுத்த மேட்சில் ஃபுல்லாக விளையாடுவார் அப்படின்னாரு. அவர் கேள்வி ஒன்று கேட்டால் பதில் ஒன்று சொன்னார். வர வர என்னன்னு தெரில, இந்த பதில் கேளுங்க. அவர் கேள்வி கேட்டது, சச்சின் பெர்ஃபார்மன்ஸு இப்படி கம்மி கம்மி சான்ஸ் கொடுக்குறனால டிஃபென்ஸ் கம்மியாகுது அவருதுன்னாரு, சாரி ரைடிங்னு. அதுக்கு பதில் சொல்கிறாரு, நெக்ஸ்ட் மேட்ச் में खेलेगा, परफॉर्मेंस करेगा, अभी मौका नहीं है, इसलिए परफॉर्मेंस भी नहीं है and so much lead भी था, सो डिफेंडर मस्ट नीडेड था, सो सेंट सचिन அவுட் அப்படின்னாரு. அது நெக்ஸ்ட் மேட்ச் ரொம்ப நல்லா விளையாடுவார் அவர், பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். இன்றைக்கி அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, ஏன்னா பர்ஃபார்மன்ஸும் சரியாக செட் ஆகல அவருக்கு. நிறைய லீட் எடுத்ததுனால டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், டிஃபென்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அவரை வெளில உட்கார வச்சோன்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், ஃபர்ஸ்ட் ஹாஃபு உங்களோட performance not up to the mark, அவ்வளோ சரியில்லை. ஒன்ஸ் மாசான முத்து உள்ள சப்ஸ்டியூட்டை வந்ததுக்கப்புறம் ஆப்போனண்ட்டு டேக்கன் it back, இதை பற்றி என்ன நினைக்கிறேன் கரெக்டாங்க, ஆப்போனண்ட்டு பயந்த மாதிரி தெரிஞ்சதை கரெக்டானு சொன்னார். முத்து சப்ஸ்டியூட் किया, अच्छा खेला, பாயிண்ட்ஸ் लाया, सो டீம் जीतिया, சிம்பிள். அதான் முத்து சப்ஸ்டியூட் பண்ணோம், நல்லா விளையாண்டாரு, பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தார், டீம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி, உங்கள் டீம் வந்து losing winning winning losing, consistency இல்லையா, consistency missing and form hurt ஆகுது அவங்க டீமுக்கு, அதை பற்றி சொல்லுங்கள், ஏன்னா towards end of the league வந்துட்டோமே அப்படின்னாங்க. அவர் சொன்னார், இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது ரெண்டுமே, இதே மாதிரி கண்டினியூ பண்ணால் நாங்கள் எல்லா மேட்சும் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னாரு கான்ஃபிடென்ட்டாக. அண்ட் வெரி குட், தேங்க்யூன்னாங்க. அப்புறம் சாயல் குலியாட்டம் வந்தாங்க. சாயல், இன்றைக்கி கேமில் பற்றி உங்களோட கருத்து என்ன, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்கள் கருத்து என்ன, அதையும் கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. பதில் சொன்னார், தேக்கியோ லாஸ்ட் மேட்ச்சை நாங்கள் தோத்துட்டோம் யூபிட்ட, அண்ட் இந்த மேட்சுக்காக நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வந்தோம், ஆஸ் பர் கோச் ஸ்ட்ராட்டஜி படி தான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், எங்கள் ரைடர் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க இன்றைக்கி, defence also supported very well, அதான் காரணம் நாங்கள் ஜெயிச்சதுக்குன்னு. அப்புறம் இன்னொரு கேட்டார், முத்துவும் ஷஃபாகியும் உள்ளே வந்ததுக்கப்புறம் 3 ஆல் அவுட் பண்ணிட்டாங்க யூபியை, இது கரெக்டாக நான் சொல்கிறது, because of their performance நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு. இந்த ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ்னால தான் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு நான் சொன்னால் மிகை ஆகாதே அப்படின்னு கேட்டார் இவர் சாஹில் குலியா. மோயின் பவர்ஃபுல் லெஃப்ட் ரைடரு, முத்துவும் very very speed rider, combination left right ரொம்ப நல்லா செட் ஆச்சு, வெரி வெல், ரொம்ப நல்லா விளாண்டாங்க, அதனால் ஜெயித்தோம் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, சரி உங்கள் டிஃபென்ஸை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அண்ட் எதிர் டீமில் பதில் சொல்கிறேன், எதிர் டீமில் எல்லாமே டால் டால் ரைடரு, அண்ட் எங்களுக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல கேட்ச் பிடிக்க, அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் மாதிரிலாம் கேட்ச் பிடிச்சிட்டோம், எங்களோட ஸ்ட்ராட்டஜி அதுதான், அவங்கள எப்படி அவுட் பண்ணுறதுக்கு நிறைய டிஃபென்ஸ் வேணும்னு. ஸோ போக போக இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம், அது நீங்களே பார்க்க போகிறீங்கன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு. நானும் முடிச்சுக்கிறேன் என்னோடய உரையை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.